Hi students, welcome to K C Botany. Public exams எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோம். எக்ஸாம்ஸ்க்கு எல்லாமே ப்ரிப்பேர் ஆகியிருப்பீங்க. ஸோ எக்ஸாம் டைமில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இருந்தாலும் இதெல்லாமே மைண்டில் வச்சுங்க. ஸோ எக்ஸாம் டைமில் ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து மார்னிங்கில் நம்ம வந்து கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். அதாவது நமக்கு வந்து எக்ஸாம் டைம் அப்படிங்கிறப்ப நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எக்ஸாம் ஹாலுக்குள்ளார இருக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கிளம்பி போவோம். நம்ம ஸ்கூல் டைமோட கொஞ்சம் அதிகம்தான். ஸோ இருந்தாலும் ஒரு சில டை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் ஃபுட் எடுத்துக்காம வந்திருப்பாங்க. ஏன்னா நாங்கள் எக்ஸாம் ஹாலில் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பார்த்துருக்கோம். மயக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க வந்து சாப்பிட்டு வர மாட் சாப்பிட்டு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. மார்னிங் ஃபுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டு போங்க. அல்லது வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கூலில் கூட எக்ஸாம்ஸ்க்கு நான் வந்து மார்னிங் ஏர்லியராக வந்துடும் பஸ்ஸு, அல்லது வந்து நீங்கள் கிளம்பி போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னா எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கூலில் கூட என்ன பண்ணுறீங்க, சாப்பிடுங்க. நான் எக்ஸாம் முடிச்சுட்டு மதியம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் படிச்சதை அதை கம்ப்ளீட்டாக வந்து என்ன பண்ணிவிடும், வேஸ்ட் ஆகிடும். சரிங்களா? ஒரே இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த சோறு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா படித்ததை ரீகால் பண்ண முடியாது. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி நாள் லாஸ்ட் டைம் வரைக்கும் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து மணிக்கு தூங்கிடுங்க. மார்னிங் வந்து ஒரு four o'clock or five o'clock எழுந்துச்சு படிக்காதது ரிமைனிங் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். எப்பயுமே சொல்லக்கூடியது தான், எக்ஸாமில் முன்னாடி போகிற வரைக்கும் ஒன்பது மணி ஒன்பதரை வரையும் அப்படின்னா அது வரைக்குமே படிச்சுட்டு இருக்காதீங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அண்டு ஒரு forty five minutes or one ஹவராவது ஃப்ரீயாக விடுங்க. நீங்கள் படித்தது எல்லாமே வரும். படித்ததை ஞாபகப்படுத்துறதுக்கு அது ரொம்பவே என்ன இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனல் டைம் வந்து ஒரு பதட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கும், மற்றது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிடும். அதனால் ஃபைனல் டைம் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காதீங்க, படிச்சுட்டே இருக்காதீங்க. ஸோ ரெண்டாவது டைமிங்க்கு வந்து ஸ்கூலுக்கு போயிடுங்க. போய்க்கலாம், பொறுமையாக போய்க்கலாம், என்ன டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டைம் வந்து என்ன பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு இன்னும் இதை ஏற்படுத்தும். சரிங்களா? பதட்டத்தை ஏற்படுத்தும். அதனால் முன்கூட்டியே போயிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ட்ரி ஆனோடனே கொஸ்டின் பேப்பர்ஸ் இதெல்லாமே நமக்கு வந்து கொடுப்பாங்க. கொஸ்டின் பேப்பர்ஸை பார்த்தோன்னே அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்து நீங்கள் வந்து என்னது, ஆஹா எல்லா கொஸ்டினும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டிங் ஆகாத. அதே போல் தெரிய ஒரு கொஸ்டினுமே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாதீங்க, படுத்தப்படாதீங்க. ஸோ அதை வந்து கொஸ்டினை ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணி பாருங்கள். எல்லாமே நீங்கள் படித்த கொஷின்ஸாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி ரொம்பவே முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் தேவையான பேப்பர், பென்சில், எல்லா திங்ஸும் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ உங்களுடைய பேப்பர் ஆன்சர் ஷீட் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க, அதை கரெக்டாக செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ ஆன்சர் ஷீட்டில் ஃப்ரண்ட் பேஜ் இருக்கும். அந்த ஃப்ரண்ட் பேஜில் அந்த கீ கோடெலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கோடை எந்த ஒரு டேமேஜும் பண்ணாமல் பார்த்துங்க. ஏன்னா அதை வச்சு தான் நமக்கு வந்து ஸ்கேன் பண்ணி மார்க் என்ட்ரி பண்ணுறது இது எல்லாமே இருக்கும். ஸோ ரெண்டு இடத்துல அந்த கோடு இருக்கும். சரிங்களா? இந்த பக்கம் A part, B part, C பார்ட்னு இருக்கும். ஸோ அந்த இடத்துலலாம் கோடு இருக்கும். எங்கெங்கெல்லாம் கோடு இருக்கும் அந்த கோடை தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, ஒரு சில பேர்லாம் பேனா இங்கு ஊத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு கூட ஒரு சில பேர் ஊற்றிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இங்கு பேனா திறக்கிறோம்னு சொல்லிட்டு அது மேலே வச்சுட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. அதோட இங்கு அதெல்லாமே பட்டுச்சுன்னா அந்த கியூஆர் கோடு, அந்த பார் கோடுன்னு சொல்லுவோம், அந்த பார் கோடு வந்து என்னது டேமேஜ் ஆகும். அதனால இங்கு பென் my pen எது யூஸ் பண்ணாலும் அந்த கியூஆர் கோடை தள்ளி வச்சுட்டு நீங்கள் உங்கள் பேனோட ஓப்பன் பண்ணுங்க. அதுக்கடுத்து பேஜ் நம்பர்ஸ் இதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க. எக்ஸாம் பேப்பர் நடுவில் ஏதாவது பேஜஸ் வந்து மிஸ்ஸிங் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூப்பர்வைசருமே சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது மிஸ்ஸிங் ஆயிருக்கு, டவுட்டாக இருக்குது, இப்போ ரூல்டு பேப்பராக இருக்கும், லாங்குவேஜுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரூல்டு பேப்பராக இருக்கும், அது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா சூப்பர்வைசர்கிட்ட சொன்னால் அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, அதுக்கான நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுடைய ப்ரொஃபைல் சரிங்களா, நேமு, டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாமே கரெக்டாக இருக்கா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துங்க. அதே போல் ஹால் டிக்கெட்டில் இதெல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துங்க, அதெல்லாமே பார்ப்பாங்க சரிங்களா. அதே போல் கொஸ்டின் பேப்பர்ஸ் கொடுத்தோன்னே உங்களுக்கான கொஸ்டினில் எல்லா பேஜஸ் மோஸ்ட்லி இருக்கும், இருந்தாலும் மிஸ்ஸிங் ஆயிருக்கா ஒன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணீங்க செக் பண்ணி பார்த்துங்க. கொஸ்டின்ஸை நல்லா ரீட் பண்ணுங்க. நமக்கு அதுக்கு தான் பத்து நிமிஷம் தராங்க. அந்த பத்து நிமிஷம் தாண்டியும் ரீட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏர்லியராக முடிச்சுட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, சும்மாவே உட்காந்துருப்பாங்க. Last half an hour one hour கூட சும்மா இருக்காங்க, ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸும் சும்மா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அதனால கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ணுங்க, நல்லா ரீட் அவுட் பண்ணுங்க. அதுக்கடுத்து கொஸ்டின் வந்து செலெக்ஷன் பண்ணி கரெக்டான உங்களுக்கு எது நல்லா தெரியுமோ அந்த கொஸ்டின்ஸை ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுங்க, எழுத ஆரம்பிங்க. ஸோ எழுதிட்டு இருக்கிறப்ப ஏதாவது கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து மறந்துருச்சு அப்படின்னா அதுலேயே வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு நிற்காம அந்த கொஸ்டின்ஸ்க்கு ஸ்பேஸ் விட்டுட்டு அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணிடலாம், நீங்கள் போயிடலாம். கொஸ்டின் செலெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய கொஸ்டினை ஃபர்ஸ்ட்டு செலெக்ஷன் பண்ணுங்க. இப்போ நான் பாயிண்ட் எயிட் கொஸ்டின்ஸாக இருக்குது அப்படின்னா அதை செலக்ட் பண்ணி எழுதுங்க. அந்த ஈஸியஸ்ட் கொஸ்டின் ஏதோ எனக்கு ஒரு மூணு கொஸ்டின்ஸில் தெரியும், அதில் ரெண்டு தான் ஆன்சர்ஸ் பண்ணணும், மூணுமே ஆனால் எனக்கு தெரியும். அப்போ அந்த மூணுல உங்களுக்கு எது ரொம்ப ஈஸியாக இருக்கோ, எது எழுதுனா குயிக்காக முடிஞ்சிருமோ அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எழுதுங்க. ரொம்பவே முக்கிய முக்கியமான இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆன்சர்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஃபுல்லாகவே எழுதுங்க, ட்ரை பண்ணுங்க. இப்போ ஒரு மூணு பாயிண்ட் இருக்கு அப்படின்னா மூணு பாயிண்ட்டுமே கம்ப்ளீட்டாக எழுதுங்க. இல்லை இது வந்து டூ மார்க்ஸ் ரெண்டு பாயிண்ட் போதும், இல்லை வந்து ஃபோர் மார்க்ஸ் நாலு பாயிண்ட் போதும். உங்களுக்கு எந்த ஆன்சர்ஸ் வந்து சரிங்களா, இது வந்து லாங்குவேஜ்க்கு மட்டும் இல்லை எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே சரிங்களா, எந்த பாயிண்ட் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியுதோ அதை வந்து ஆன்சர்ஸ் பண்ணுங்க. இல்லை எனக்கு டைமிங் வந்து பத்தாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான ஸ்பேஸ் விட்டுட்டு கூட நீங்கள் அடுத்த கொஸ்டின்ஸ் போகலாம். திருப்பி வந்து எல்லாமே ஆன்சர்ஸ் பண்ணி முடிச்சிட்டு பிறகு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த பாயிண்ட்ஸ் வந்து எழுதிடலாம். ஸோ கொஸ்டின் ஆன்சர் வைஸாக முடிஞ்ச அளவுக்கு ஆர்டர் வைஸாக எடுத்து எழுத ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அப்படின்னா தான் திருத்துறவங்களுக்கு அது வந்து என்னவா இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப கிளியராக எழுதுங்க. ஸோ ஒரு சில டைம் வந்து நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஏதாவது மிஸ்டேக் ஆகிருக்கு, அடிச்சிருப்போம் ஒரு கொஷின்ஸ் அல்லது ஒரு பேஜ் அல்லது ரெண்டு பேஜ் கூட நம்மளால் அடிக்கிற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா இது என்னால் அடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க, கோடு போட்டுட்டு நீங்கள் பென்சிலால் போட்டாலும் சரி பேனாவால் போட்டாலும் சரி அது பக்கத்தில் என்ன பண்ணுறீங்க எழுதுருங்க. ஸோ அங்கே கையெழுத்து இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண தேவையில்ல சரிங்களா. இது என்னால் அடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் என்ன பண்ணுறீங்க எழுதுறங்க. ஸோ உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கொஷின்ஸை எழுதுங்க. ஸோ நடுவில் ஏதாவது மறந்துருச்சு அப்படின்னா அடுத்தடுத்த கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணிடலாம், தாராளமாக போயிடலாம். ஸோ எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு பிறகு எல்லா கொஷின்ஸுக்கும் ஆன்சர்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸு செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ லாங்குவேஜ்லாம் நிறைய பார்ட் இருக்கும், அதில் ரெண்டு கொஷின்ஸ் வந்து ஆன்சர்ஸ் பண்ணுற இடம் இருக்குது, மூணு மட்டும் ஆன்சர்ஸ் பண்ணுற இடம் இருக்குது. ஸோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்த கொஷின்ஸ் வந்து போகும்போது ஒரு சில இடத்துல அதை வந்து பண்ணாமல் ஃபைனலாக முடிச்சிட்டோம். வெளியே வந்த பிறகு தான் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, ஐயோ நான் அந்த கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு நிறைய டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு பிறகு ஒவ்வொரு பார்ட்லேயும் பார்ட் வைஸாக ரெண்டு கொஸ்டினாக எழுதியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக பார்த்துங்க. ஸோ ரொம்ப முக்கியம், எக்ஸாம் டைமில் மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட டிஸ்கஷன் பண்ணாதீங்க, சரிங்களா? சைடில் ஒன் மார்க்ஸு அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறேன் இல்லை கேட்குறேன் அந்த மாதிரி சொல்லிட்டு ஸோ உங்களுடைய டைமிங்கை உங்களுடைய லைஃப்பை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்காதீங்க, வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர்ஸை கம்ப்ளீட்டாக நீட்டாக அழகாக என்ன பண்ணிட்டு வாங்க, எழுதிட்டு வாங்க. பேஸ் பேப்பர் ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கும் லைன் பண்ணுங்கள். டை டைட்டில் எழுதுனீங்க அப்படின்னா அதை அண்டர்லைன் பண்ணுங்கள். சப்டைட்டிலுக்கு எல்லாமே என்ன பண்ணுங்கள், அண்டர்லைன் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இங்க் பெனில் எழுத ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து my pen இந்த மாதிரிலாம் எழுதுறாங்க. ஸோ இங்க் பெனில் எழுதுனீங்கன்னா அதோட அவுட்புட்டும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த இது எல்லாமே மைண்டில் என்ன பண்ணி வச்சுங்க வச்சுங்க. ஸோ எக்ஸாம்ஸ் வந்து எல்லாமே நல்லா எழுதுவீங்க, நல்லா எழுதுங்க. நீங்கள் படிச்சது தான் கொஷின்ஸில் வந்து வரும், அதனால் பதட்டப்படாதீங்க. எல்லாருமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மார்க்ஸ் வாங்கிறதுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக என்னுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கேன். ஸோ நல்லா எக்ஸாம்ஸ் எழுதுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நம்ம கீ ஆன்சர்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இதில் ஏதாவது சொல்ல மறந்துட்டு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்க்குறப்ப அதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you for வாட்சிங்.